குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம்பிரம்மா தத்மை ஸ்ரீ குரவே நமக. காஞ்சி பெரியவாளுடைய திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கு என்னுடைய Anmiga jothidam1953 என்கிற யூடியூப் சேனலுக்காக ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி உங்களுக்கு கொடுக்கலாம் என்று இருக்கிறேன். 10 பைசாவுக்கு எங்கேயாவது உலகத்தில் புண்ணியம் கிடைக்குமான்னா கிடைக்கும். ஆனால் 10 பைசா தான் செலவாகும், பரவாயில்லையா? அப்படி ஒரு அற்புதமான ஒரு கோயில் வந்து நம்முடைய தமிழ்நாட்டில் பம்மல் நகரத்தில் அண்ணா நகரில் இருக்குது. அந்த வந்து ஒரு பிள்ளையார் கோயில். அந்த பிள்ளையார் கோயிலுக்கு அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டால், 10 பைசா கொடுத்தா போதும், உண்டியில் போட்டால் போதும், இந்த பிள்ளையார் வந்து நம்ம என்ன கேட்குறோமோ அந்த வரத்தை கொடுப்பார் அப்படின்னு பேசிப்பாங்களாம். அந்த கோயிலுக்கு அவ்வளோ சிறப்பு அந்த காலத்திலிருந்து. அடுத்ததாக இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டால், இந்த கோயிலில் இருந்த பிள்ளையார் விக்கிரகத்தை யாரோ திருடிட்டு போயிட்டாங்களாம் ஒரு காலத்தில். திருடின்னு போனப்பறம் எங்கெங்கேயோ தேடி பார்த்தா கிடைக்கல. அப்புறம் ஒரு அன்பருடைய வந்து கனவுல வந்து, நான் பக்கத்தில் இருக்க இந்த ஏரிக்குள்ளே தான் இருக்கேன், நீ வந்து என்னை எடுத்து பிரதிஷ்டை பண்ணுன்னு சொல்லி கனவுல வந்து சொன்னாராம். அதுக்கப்புறம் அந்த பிள்ளையாரை அந்த ஏரியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து பிரதிஷ்டை பண்ணி அந்த இடத்துல பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த கோயில் வந்து நாகவல்லியம்மன் கோயில் நேர் எதிரில் வந்து ஒரு தெருவில் அந்த அந்த தெருவிலே இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு சிறப்பு அம்சம் என்னென்னு கேட்டால், இந்த பிள்ளையாருடைய எல்லையில் இந்த சுற்றி இருக்கிற இந்த தெருக்களில் இந்த எல்லையில் வந்து யாராவது கொடுத்தன வந்தாங்கன்னா மறுபடியும் அவங்க அந்த இடத்த விட்டு போகிறது இல்லையா, இந்த எல்லையை விட்டு இந்த கோயிலை விட்டு போகிறதில்லை. அப்படி ஒரு சிறப்பான அம்சம்னு சொல்கிறாங்க இந்த கோயிலுக்கு. அதனால் இந்த ஒரு அருமையான கோயில் வந்து இங்கே பம்மல் நகரத்தில் அவங்க வந்து அண்ணா நகரில் அமைஞ்சிருக்கு. அந்த கோயிலில் வந்து இன்றைக்கி வந்து வைகாசி விசாகத்தன்னைக்கு நம்முடைய நாம பஜனை மண்டலி சேர்ந்தவர்கள் குழுவினர், அந்த குழுவில் நானும் இருக்கேன். அந்த குழுவை சேர்ந்தவர்கள் இங்கே பஜனையெல்லாம் பாடியிருக்காங்க. அவங்க பாடின அந்த பஜனையும் இந்த கோயிலையும் நான் அந்த வீடியோவை எடுத்து உங்களுக்காக போட்டிருக்கேன். நல்லா பஜனையெல்லாம் பாடிட்டு இருக்காங்க. இந்த குழு வந்து சமீபத்தில் பம்மல் நகரத்தை சுற்றி இருக்கிற எல்லா கோயில்களுக்கும் சென்று பஜனையெல்லாம் பாடி வராங்க. இவங்க கோயிலுக்கு போக போக அந்த கோயில்களுக்கு கூட்டம் ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிக்குது. அந்த கோயில்கள் வந்து சிறப்பாக எல்லாம் நடைபெறுகிறது ஒவ்வொரு கோயிலுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ வந்து வைகாசி விசாகன்றதுனால திருப்புகழ் சம்மந்தமான பாடல்களும் முருகன் சம்மந்தமான பாடல்களும் பாடியிருக்காங்க. அது எல்லோரும் கேட்கலாம். ரொம்ப சிறப்பான கோயில். இந்த பிள்ளையார் வந்து ரொம்ப ராசியானவர், ரொம்ப சக்தி உள்ளவர். அதனால் பாருங்கள். மறுபடியும் இந்த பிள்ளையார் கோயிலில் இருக்கிற இன்னொரு விசேஷம் என்னென்னு கேட்டால், இந்த பிள்ளையார் கோயிலில் வந்து ஐயப்பன், ஆஞ்சநேயர், அதே மாதிரி வள்ளி தெய்வானையோடு இருக்க முருகன், அதுக்கப்புறம் பிள்ளையார் கோயில், இதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு அம்மன் கோயில் ஒன்றும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ரொம்ப விசேஷமான வந்து ஒரு கோயில், பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும். இப்போது சமீப காலமாக வந்து இந்த கோயிலில் இருக்கிற வள்ளி தெய்வானையோடு சேர்ந்த முருகனுக்காக வந்து வெள்ளிக்கவசம் சாத்தணும்னு சொல்லி பிரயத்தனப்பட்டு எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவர்கள் எல்லாம் செய்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு, எல்லாம் கொடுத்தாச்சு. ஆனால் இவங்க எதிர்பார்த்ததை விட செலவு கொஞ்சம் அதிகமாகுது. அந்த வெள்ளி கவசத்தினுடைய விலையை கொஞ்சம் அதிகமாகுது. அதுக்காக எங்கெங்கேயோ சிரமப்பட்டு நிதி தேடின்னு இருக்காங்க. நான் வந்து இந்த வீடியோனுடைய கடைசியில் இந்த கோயிலுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களால் யார் யாரால் எவ்வளோ முடியுமோ உங்களுடைய கைங்கரியமாக வந்து உங்களுடைய பணத்தை போட்டிங்கன்னா அந்த கோயிலில் இருக்க அந்த திருப்பணி வந்து முடிவடையும். வள்ளி தெய்வான சமயத்தை சுப்பிரமணிய சுவாமிக்கு வந்து வெள்ளி கவசத்தோடு இருக்கிறது அதை காண கிடைக்காத காட்சி. ரொம்ப அற்புதமாக அமைதியான வந்து அருமையாக இருக்கும். அதனால் இந்த வாட்ஸ்அப் நம்பர் டேரெக்டாக அந்த கோயிலோட அக்கௌண்ட்டு தான். அதனால் நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அந்த அமௌண்ட் பூரா கோயிலோட அக்கௌண்ட்டுக்கு டேரெக்டாக போய் சேர்ந்துடும். அதனால் அந்த கோயிலில் இருக்கிற அந்த அக்கௌண்ட்டு போர்டை வந்து உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்கேன். அந்த நம்பரில் வந்து நீங்கள் வந்து பணத்தை செலுத்தலாம். அந்த வள்ளி தெய்வான சமயத்தை சுப்பிரமணிய சுவாமிக்கு கவசம் சாத்துற அந்த வந்து ஒரு திருப்பணிக்கு எல்லோரும் கை கொடுத்து செய்யணும். அதனால் வந்து அன்பர்கள் யார் யாரால் எவ்வளோ முடியுதோ நீங்கள் ஏற்றுக்கலாம். ஏற்றுன்ட்டு அந்த அக்கௌண்ட் நம்பரை போட்டு உங்கள் பேர் உங்கள் விலாசத்தை நீங்கள் தெரியப்படுத்தினா அந்த கோயிலில் வந்து அவங்க உங்களுக்கு ரசீது அனுப்புவாங்க. மற்றபடி விவரம் தேவைப்பட்டதுன்னா நானும் வந்து உங்களுக்கு என்ன விவரம் தேவையோ நீங்கள் வந்து ரிமா வந்து என்னுடைய இதில் போட்டிங்கன்னு சொன்னால் நான் வந்து அந்த உங்களுக்கு தேவையான விளக்கத்தை கொடுக்குறேன். அதனால் இந்த சிறப்பான பணிக்கு எல்லோரும் கை கொடுத்து உதவணும். ஜெய ஜெய சங்கர அரகர சங்கர. இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதியில் வர திருப்புகழ் பாடல்கள்லாம் கேட்டு ரசிக்கணும். எல்லோரும் கை கொடுத்து உதவணும். கோயிலும் சிறப்பாக நடக்கணும். அந்த வள்ளி தெய்வான சமயத்தை சுப்பிரமணிய சுவாமிக்கு வெள்ளிக்கவசம் நல்லபடியாக சாத்தி நிறைவான ஒரு பணி நடக்கணும் கேளுங்க. ரெண்டாவது வந்து இந்த நாம பஜனை மண்டலி என்ற குழுவில் இருக்கிறவங்க குறிப்பாக ஒவ்வொரு வாரம் ஒரு ஒரு கோயிலை சேர்ந்து நாங்கள் பஜனை பண்ணலாம் பண்ணி வந்து பாடலெல்லாம் பாடின்னு வரோம். அதுக்கும் உங்களுடைய பெரும்பாலான ஆதரவு வேணும். நீங்கள் யூடியூப்பில் பார்த்து நீங்கள் உங்கள் சொந்தக்காரருக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கட்டும். அதனால் எல்லோரும் ஒரு நல்ல விஷயங்களை பார்க்குறதோ கேட்குறதோ நல்லது தானே. அதனால் இந்த பஜனை மண்டலி நாம பஜனை மண்டலி குழுவினருக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிக்கணும். எல்லோரும் பாராட்டி ஷேர் பண்ணுங்க. ஜெய ஜெய சங்கர அரகர சங்கர. எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த நாம பஜன் மண்டலி குழுவில் இருக்கின்ற சாரதா மாமி அவர்களும் மற்ற உறுப்பினர்களும் அங்கே திருப்புகழிலிருந்து சில பாடல்களை பாடியிருக்கிறார்கள். இந்த பாடல்களை எல்லாம் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம்.
பழனியை கண்டு கொள்வோம். அங்க பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம். செட்டி முருகன் பெயர் பெற்றவன் தந்தால் பூதம் அல்லவோ, அந்த சித்திரவல்லியும் சாடையின் மற்றொரு சித்தி கொண்டதல்லவோ. கொட்டி கொடுத்தவன் கோவிலை காத்திட கோஷமிட்டோடிடுவோம். முள்ளும் முட்டட்டுமே கல்லும் தட்டட்டுமே மண்டபம் கண்டு கொள்ளுவோம். ஆறும் 60 ஆனையிடும் குமரன் முருகன் திருத்தணி வைத்து வந்தனருக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையினதானே கையும் இருக்கு. காலம் கொண்டு கச்சிதமாய் சென்று கால்களிலே விழுவோம். அவன் கால்களிலே விழ கால்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளர்வோம். அவன் கால்களிலே விழ கால்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளர்வோம். காவிரி போல் வளர்வோம்.
மயூரா நமோ நம பரசூர பரசூர சேர கண்ட வினோதா நமோ நம வீர கிண்கிணி பாதா நமோ நம வீர சங்கிரம வீரா நமோ நம கிரிராஜ ஜோதி நமோ நம தூய அம்பல லீலா நமோ நம தேவ குஞ்சரி பாதா நமோ நம அருள் தாரா அருள் தாரா கீதமும் கோலால பூஜையும் கோதரும் குண ஆசார நீதியும் வீரமும் குரு சீர்பாத சேவையும் மடவாத மடவாத வேட்டலம் புகழ் காவேரி யாழினை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளும் நாயக வயலூர வயலூர ஆதரம் தோழமை சேர கொண்டவரோடே முனாடினில் ஆடலங்கரி மீதேறி கையிலேறி அந்த உலாவாசு பாடிய சேர கொங்குவை காவூர நாடதில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே பெருமாளே மங்கள ஜோதி நமோ நம. தூய.
அம்பலவீர நமோ நம. வேத குஞ்சரி பாத நமோ நம.
ஆறிரு கரத்தோன் வாழ்க,
அருமுகம் வாழ்க, ஊரிசை வாழ்க, குங்குணம் வாழ்க, வேதிய மங்கை வாழ்க, யானைகள் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம்.
மூவிரு முகங்கள் போற்றி,
முகம் கொடு கருணை போற்றி,
தேவரும் துதிக்க நின்ற
ஈராறு தோள்கள்
காஞ்சி மாவடிவம்
செவ்வன் மலரடி போற்றி, அண்ணா சேவலும் மயிலும் போற்றி, திருக்கையை போற்றி போற்றி. சேவலும் மயிலும் போற்றி, திருக்கையை போற்றி போற்றி.
வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல்
முருகா வேல் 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 முருகா வேல் வேல்
வேல் முருகா வேல் வேல்
வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல்
முருகா வேல் வேல்
வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல்.